கதைப்போமா சீரியஸோட part five தான் இது. பார்ட் ஃபோரோட கண்டினியூஷன். நான் பேசுகிறதுக்கும் இந்த வீடியோக்கும் எந்த சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். எண்ட் ஆஃப் the சீரியஸில் கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்னு புரியும். ஐசியூக்கு மாற்றினதும் உடனே கத்தீட்டர் போடுறது, எனக்கு வந்து அந்த எனக்கு எல்லாமே பிபி எல்லாமே ஹார்ட் ரேட்டு பல்ஸ் எல்லாத்தையும் அவங்க மானிட்டர் பண்ணுறதுக்கு அது இதுவும் எல்லாம் மாட்டுறாங்க. என்ன நடக்குதுன்னே தெரில, பயத்திலே தான் இருந்தேன். கத்தீட்டர் பெயின் கூட எனக்கு இல்லை, பெயின் இருக்குது, அதையும் தாண்டி மனசில் ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. வீட்டாள்களும் பக்கத்தில் வர முடியாது, ஏன்னா ஐசியூவில் இருக்கிறனால நம்ம சொன்னால் தான் வருவாங்க. எல்லாம் நிறைய பேஷண்ட் உள்ளே இருக்கிறனால அடிக்கடி அலோவ் பண்ண மாட்டாங்க வேறு. அப்படியே அந்த இன்ஜெக்ஷன் ஐவி அது இதுன்னு போடுறாங்க. அப்படியே அப்படியே ஒரு பெயின்ஃபுல்லான மூமெண்ட், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டே இருக்கேன். என்னோடய ஹார்ட் ரேட் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. ஒன் டுவெண்ட்டி ஒன் டென் அந்த மாதிரி ஆசுலேஷன்லேயே நிறையா இருக்குது. ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக ஹார்ட் டாக்டர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கத்தீட்டர் போட்டனால நம்ம அசையக்கூடாது, உங்களுக்கு டாய்லெட் வந்தால் கூட பெட் பேன் யூஸ் பண்ணிக்கோங்க, காலையில் சீஃப் டாக்டர் வந்து எல்லாமே சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அடி.